ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட ஒரு portable Bluetooth with clock radio ஒன்று இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாததுனால பேட்ரி பர்ஃபார்மன்ஸு போய் இது மொத்தமாக ஷார்ட் ஆகிடுச்சு. சரி, இது என்னடா பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா இதை திறக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ அதோட அவுட்லுக்கு தான் பார்க்குறீங்க. இதை நம்ம எப்படி இப்போது கரண்ட்டாக ஓட வைக்கலான்றதையும் உள்ளே இருக்க பேட்ரி எப்படி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணலான்றதையும் பார்க்கலாம். இந்த மாதிரி ரேடியோவை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூஸ் வந்து கொஞ்சம் மைனூட்டாக நம்ம தேடனா தான் கண்டுபிடிக்க முடியும். இதோட லப்பர் புஷ்ஷு கீழே வச்சுருக்காங்க. இந்த புஷ்ஷு கீழே இருந்துச்சு, இந்த புஷ்ஷு கீழே இல்லை. ஆக்சுவலாக என்னென்னா ஃப்ரண்ட்டில் ரெண்டும் மீதி எல்லாம் மேலே இருக்குது. அது எப்படி அவங்க கொடுத்துருக்குறாங்கன்னு பாருங்கள். ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஸ்க்ரூஸை வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்ம கண்டுபிடிக்க கூட முடியாதுன்ற மாதிரியே கொடுத்துருக்காங்க. பட் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அதை பார்த்து இது பண்ணிட்டோம். மோஸ்ட்லி இந்த மாதிரி ரேடியோஸை நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானமாக ஓப்பன் பண்ணுங்கள். ஏன்னா இது கொஞ்சம் நம்ம நிதானம் இல்லாமல் ஓப்பன் பண்ணாலும் எல்லாமே அந்த மாதிரி டேமேஜ் இல்லாத எடுத்துக்கோங்க. நெட்டு கீழே பார்த்தீங்கன்னா 4 ஸ்க்ரூஸ் இருக்குது. இப்போ இதையுமே நம்ம ஓப்பன் பண்ணோம். ஸ்பீக்கர் நல்லா ஃபஸ்ட் கிளாஸாகவே இருக்குது. நான் கூட இது ஓடுமா ஓடாதான்ற கண்டிஷன்லாம் யோசித்து பார்த்தேன். இப்போது இது நம்ம மல்டிமீட்டரில் இந்த பேட்டரி செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த பேட்ரி ஃபுல்லாகவே ட்ரைன் ஆகிடுச்சு. 0% இருந்தது. மோஸ்ட்லி வந்து 0.5 இல்லை 0.8 இந்த ரேஞ்சஸில் இருந்தால் தான் இந்த லித்தியம் பேட்டரி வந்து சார்ஜ் பண்ண முடியும். ஆல்ரெடி நான் வந்து ஒரு லேப்டாப் பேட்டரி ஒன்று வச்சுருந்தேன் ஸ்க்ராப்காக, அப்பப்போ டெஸ்டிங் யூஸ் பண்ணுறதுக்கு. அதை தான் எடுத்து இப்போ இதுக்கு பேட்ரி நான் சேஞ்ச் பண்ண போகிறேன். இதை கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் நிதானமாக கைட்டுங்க. இதோட போர்டோட வியூ பாருங்கள். கிட்டத்தட்ட இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா FM, pen drive, SD card, aux, Bluetooth, plus clock இதெல்லாம் இருக்குன்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியுதா? இது எல்லாமே இதுலேயும் தாங்க இருக்குது. இது ஒன்ஸ் ரீசார்ஜ் பண்ணோன்னா இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 6 hours வந்து ப்ளே ஹவர்ஸு. இதை நீங்கள் மோஸ்ட்லி ப்ளே பண்ணலை, கிளாக்காக மட்டும் தான் யூஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 2 நாள் 3 நாள் வரைக்குமே இதோட சார்ஜு கண்டினியூவாக உங்களுக்கு இருக்கும். ப்ளஸ்ஸு உங்களுக்கு அலாரம் வேணும்னாலும் இதில் செட் பண்ணிக்கலாம். இந்த இது பார்த்திங்கன்னா நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன். ரூம் வெக்கேட் பண்ணி மாற்றினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை யூஸ் பண்ண மறந்துட்டேன். அதனால தான் இது இந்த கண்டிஷன் ஆகிடுச்சு. இப்போ பேட்ரி நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். அதில் ஒரு சின்ன எஸ்எம்பிஎஸ் இருந்துச்சு, அதையும் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே இந்த பேட்ரி பார்த்திங்கன்னா ரொம்ப லைஃப் இருக்குது. ஏன்னா இது 3500 mAh உள்ளது. ஆல்ரெடி அதிலிருந்து பார்த்திங்கன்னா 2000 mAh தான். அதனால் இன்னும் ப்ளஸ்ஸிங்காகவே இதில் சார்ஜிங் இருக்கும். இதை மறுபடியும் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக ஒர்க் ஆகுதான்னு ஒரு செக் பண்ணிட்டேன். எல்லாம் கரெக்டாக ஃபிட்டிங்காக வச்சுட்டேன். இதை வந்து இப்போ நம்ம சார்ஜ் போட்டு பார்க்கலாம். சார்ஜ் ஏறுது. ஓகேங்க, இது இப்போ சார்ஜ் ஏறிட்டுருக்கு. இப்போ இது ஒரு நல்லா ஒர்க்கும் ஆகுது.